நெய்வேலியில் லிஸ்டர் மெட்ரோபோலிஸ் சார்பில் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் நெய்வேலி வட்டம் பதினேழு ஓபிசி அரங்கத்தில் Lister Metropolis diagnostic centre சார்பில் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. மிஸ்டர் மெட்ரோபோலிஸ் டயக்னாஸ்டிக் சென்டர் நிறுவனர் இளையராஜா தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமில் சிறப்பு அழைப்பாளர்களாக மருத்துவர்கள் பாஸ்கரன், குமரவேல், அருண்காந்தி, சரத் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இலவச மருத்துவ ஆலோசனைகளை வழங்கினர். மேலும் முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு சர்க்கரை நோய் கண்டறிதல், பல் மருத்துவ பரிசோதனை, இசிஜி, இரத்த அழுத்தம் உள்ளிட்ட பரிசோதனைகள் இலவசமாக மேற்கொள்ளப்பட்டு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது.
நெய்வேலி இந்திரா நகர் எம்ஆர்கே சாலையில் அமைக்கப்பட்டுள்ள லிஸ்டர் மெட்ரோபாலிஸ் லேபரட்டரி சார்பாக பதினேழாவது பிளாக் நெய்வேலி டவுன்ஷிப் ஓபிசி ஹாலில் இன்றைக்கி இலவச மருத்துவ முகாம் ஆகஸ்ட் பதினேழு மற்றும் பதினெட்டு தேதிகளில் நடந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த இலவச மருத்துவ முகாமில் fasting blood sugar, post prandial blood sugar, cholesterol, B P, E C G இது எல்லாமே ஃப்ரீயாக எடுத்து தராங்க. Special consultation specialist, general medicine, diabetologist, orthopedician, பல் டாக்டரு, ஃபிசியோதெரபிஸ்ட்டு எல்லாம் வந்து சிறப்பு ஆலோசனை மற்றும் சிகிச்சை அளிச்சிட்டு இருக்காங்க. இந்த இலவச மருத்துவ முகாம் பதினேழு பதினெட்டு இரண்டு நாட்கள் இங்கே ஓபிசி ஹாலில் நடக்குதுங்க. அனைவரும் தயார் தவறாமல் பயன்படுத்தி கொள்ளணும். ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன், இங்கே டாக்டர்கள் பரிந்துரைக்கிற ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபர் ப்ரைஸில் எம்ஆர்கே சாலை இந்திரா நகரில் அமைந்துள்ள மெட்ரோபாலிஸ் லேபில் ஸ்பெஷல் ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு பண்ணி கொடுக்கப்படும். அனைவரும் தவறாமல் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.